தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வேளாங்கண்ணி நடைப்பயணம் அதிகாலையில் சந்தித்த அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வேளாங்கண்ணிக்கு ஒரு 9 ஆண்டுகள் நடைப்பயணம் மேற்கொண்டோம். அப்பொழுது இரவில் ஒரு 9 மணிக்கெல்லாம் படுத்து தூங்கிவிடுவோம். சாப்பிட்டு விட்டு அதிகாலை ஒரு 2 மணிக்கு போல் எழுந்திருத்து ஜெபம் செய்வார்கள். குழுவோடு கிளம்புவோம். அதிகாலை 3 மணிக்கு எழுந்திருப்போம் என்று முடிவு செய்வார்கள். ஆனால் திடீரென்று பார்த்தால் அதிகாலை ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள். ஏதோ ஒரு தூங்கிட்டு இருக்கவங்க பூரா அறக்க பறக்க எந்திரிப்போம். எந்திரிச்சா டைம் ஆயிடுச்சு போல், நம்ம தான் லேட்டாக எந்திரிக்கிறோம்னு நினச்சிட்டு சேர்ந்து நாங்களும் ஜெபம் பண்ணிவிட்டு அப்படியே எல்லாம் டீ போட்டிருப்பாங்க. டீயை குடிச்சிட்டு உடனே கிளம்புவோம். ஒரு 20 கிலோமீட்டர் நடந்த பிறகு டைமை பார்ப்போம். மணி 2ன்னு இருக்கும். 2ன்னு காமிக்கும். என்னடா வாட்ச் ரிப்பேரான்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் உண்மையிலே 2 தான் ஆகும். என்னன்னு கேட்டிங்கன்னா 3 மணிக்கு எந்திரிக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டிருப்போம். ஆனால் நாங்கள் விடிய காலம் எந்திரிச்சு ஒரு 20 கிலோமீட்டர் நடந்த பிறகு அங்கே போய் பார்த்தா அப்போ மணி 2ன்னு தான் காமிக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா 1 மணி 12:30க்கெலாம் எந்திரிச்சு கிளம்பியிருப்போம். இந்த தூக்கத்தில் என்ன செஞ்சுருப்பாங்க சில பெருசுக, என்ன பண்ணுறது, தூக்கம் வரலன்னா டைம் ஆச்சு எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லி கிளப்பிட்டு விடிஞ்சு போச்சு வாங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி அப்படியே இழுத்துட்டு போயிடுவாங்க. 80 பேருக்கு 90 பேர் நாங்கள் போவோம். அப்படியே கிளம்பி போயிட்டோம். ஒரு நாள் போயிட்டுருக்கோம். பேராவூரணி அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் தென்னந்தோப்பு இருக்கும். அந்த தென்னந்தோப்புக்குள்ளே ஒரு மிகப்பெரிய பங்களா இருக்கும். அடுத்து அப்படியே அந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 2 ஏக்கர் தென்னந்தோப்பாக இருக்கும். அப்புறம் ஒரு பங்களா இதுக்குள்ளே இருக்கும். அந்த ரோட்டு மேலே ஒரு வாட்ச்மேன் வந்து இல்லை அந்த வீட்டுக்காரர் வந்து கட்டில் போட்டு படுத்திருப்பார். நாங்கள் போகிறோம். போகும்போது திடீர்னு எங்களுக்கு பாதை குழம்பிருச்சு. அதாவது கிளம்பும்போது மொத்தமாக கிளம்புவோம். அப்படி அப்படியே ஒவ்வொருத்தவங்க முன்ன பின்ன நடக்க ஆரம்பிக்கும் போது நாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து நடக்க ஆரம்பித்தோம். அவரை எழுப்பி கேட்குறோம், இந்த மாதிரி பேராவூரணி வேளாங்கண்ணிக்கு போகணுங்க, திடீர்னு பாதை குழம்புது, திசை மாறி போச்சு அப்படின்னோடனே எப்படி போகணும்னாரு. மனோரா வழியாக போகணும் அப்படின்னு சொன்ன உடனே இப்படியே போங்க, ஒரு தூண் வரும், அந்த தூணில் இப்படி கிளம்பு இது திரும்பிடுங்க, மனோரா வந்துடும் அப்படின்னாரு. சரின்ட்டு நாங்கள் 1 மணி நேரமாக போயிட்டுருக்கோம். மனோரா வரல. என்னன்னு சொல்லி கேட்டால் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள அந்த மனோரா அப்படிங்கிற ஊர் வந்துடும். இல்லை 1 மணி நேரமாச்சு வரலன்னு சொல்லிட்டு திருப்பி நாங்கள் போயிட்டுருக்க அந்த பாதையிலேயே ஒரு ஆள் கட்டில் அதே மாதிரி ஏக்கர் கணக்கில் தென்னந்தோப்பு ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டு முன்னாடி ஒரு கட்டிலில் படுத்து இருக்கார். அவரை தட்டி எழுப்பி இந்த மாதிரி மனோரா போடும் பாதை எப்படின்னு கேட்குறோம். அவர் எந்திரிச்சு பார்த்துட்டு சொன்னார், இப்போ தானே 1 மணி நேரத்துக்கு முன்னாடி என்னை எழுப்பி பாதை கேட்டீங்க, அப்போ திருப்பி என்னையே வந்து எழுப்புறீங்க அப்படின்னாரு. கடைசியில் என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் இடது பக்கம் ஒரு கல் இருக்கும், அந்த கல்லுலேருந்து இடது பக்கம் திரும்புங்க அப்படின்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா, ஒரு குத்துக்கல் மாதிரி. அந்த குத்துக்கல் நிறைய குத்துக்கல் இருந்திருக்கு. நாங்கள் இடது பக்கம் திரும்புறதுக்கு பதிலாக வலது பக்கம் திரும்பிட்டோம். கடைசியில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மணி நேரமாக அந்த ஊரையே கிராமத்தையே நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம். அந்த கிராமத்துக்குள்ள ரோடு வட்டமாக போட்டிருப்பாங்கல்ல, வெளியே ஊடி ஊருக்கு வெளியே ஓடி, அந்த ஊரையே நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம் ஒரு மணி நேரமாக. ஆமாங்க, எப்படி போனோம்? ஐயோ, நீங்கள் ஒரு மணி நேரமாக அந்த ஊரையெல்லாம் சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. ஒரு மணி நேரமாக நாங்கள் கால் வலி நடந்து போகிறோம், வீணாக போச்சு. மனோரை வாங்கன்னு சொல்லி அவரே கொண்டு போய் ஒரு குத்துக்கல்கிட்ட கொண்டு போய் இப்படி திருப்பி போங்க அப்படின்னாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, விடிய காலம் இருட்டில் எங்களுக்கு தெரியல. ஒரு 3 மணிக்கு எழுந்திரிச்சோம்னா ஒரு நிலா வெளிச்சம் தெரிஞ்சிருக்கும். ஒரு இருட்டில் 2 மணிக்கு தெரியல. ஒரு மணி நேரமாக நாங்கள் ஊரையே சுற்றிட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு இனிமையான அனுபவம். வேளாங்கண்ணிக்கு போகும்போது இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். இவ்வளவுக்கும் நாங்கள் வந்து போனவங்க எல்லாருமே வந்து 30 வருஷமாக நடந்து போனவங்க, 40 வருஷமாக நடந்து போனவங்களாம் இருக்காங்க, எங்கள் கூட இருந்தாங்க. ஆனால் விடிய காலம் திசை தெரியல. அதனால் ஒரு மணி நேரமாக நாங்கள் அந்த பேராவூரணி அப்படிங்கிற ஊரையே வந்து சுற்றிட்டு இருக்கோம். அதனால் தயவு செஞ்சு இந்த வேளாங்கண்ணி நடைப்பயணம் இப்படிலாம் போகிறவங்க குழுவாக சேர்ந்து போங்க. நாங்கள் ஒரு 10 பேர் எல்லாருமே குழுவாக தான் போவாங்க. இந்த இளவட்டங்கள் பூரா பார்த்திங்கன்னா ஒரு 5 பேர் 10 பேர் தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு முன்னாடி வேகமாக நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. சில பேர் என்ன பண்ணுறது, ரோடு வளைஞ்சு போகும்னு சொல்லிட்டு வயக்காட்டு வழியாக இறங்கி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க குறுக்க. அந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் ஒரு மணி நேரமாக சுற்றிட்டு இருக்கோம். கடைசியில் என்னாச்சுன்னு கேட்டால், எங்களுக்கு பின்னாடி வந்த அந்த வயசான அந்த மூதாதையர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, வேளாங்கண்ணிக்கு போகிறவங்க, அவங்க எங்களை கிராஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாங்கள் அப்புறம் போய் விரட்டிட்டு போய் அவங்கள பிடிச்சோம். அதனால் வேளாங்கண்ணி நடைப்பயணம் போகும்போது குழுவாக சேர்ந்து போங்க. தனியாக போனீங்கன்னா இந்த மாதிரி சிரமங்களுக்கு ஆளாவீங்க.